அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய பணிக்குழு எங்களுடைய 2025ஆம் ஆண்டு தேசிய மாவீரர் நாள் நிகழ்வுடைய முதற்கட்ட நிகழ்வாக இப்பொழுது நாங்கள் இந்த சிரமதான வேலைகளை ஆரம்பித்திருக்கிறோம். தொடர்ச்சியாக நவம்பர் 27 வரை எங்களுடைய வேலை திட்டங்கள் இங்கே மிக நேர்த்தியான முறையிலே எங்களுடைய பணிக்குழு செய்து கொண்டிருக்கும். இந்த நிகழ்வுகளுக்காக எங்களுடைய மாவீரருடைய பெற்றோர்கள், உறுத்துடையோர்கள், பொதுமக்கள் அனைவரும் வந்து எங்களுக்கு பங்களிப்பு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்தும் நாங்கள் இந்த நிகழ்வுகளை எடுத்துச் செல்வதற்காக எங்களுக்கு நிதிகள் தேவைப்படுகின்றன. எங்களுடைய பணிக்குழு தொண்டர்கள் எதிர்வரும் காலத்தில் 1ஆம் தேதி தொடக்கம் தங்களுக்கான நிதிகள் சேகரிப்பதற்காக ஒவ்வொரு வலயங்களாக வருகை தர இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கி அவர்களை உறுதிப்படுத்திய பின் அவர்களுக்கான அந்த நிதிகளை வழங்குமாறு பணிக்குழுவின் சார்பாக நாங்கள் கேட்டு நிற்கின்றோம். மாவீரருடைய பெற்றோர் சார்பாகவும் வேண்டி நிற்கின்றோம். தொடர்ந்து நாங்கள் இந்த நிகழ்வுகளை விடுவிக்கப்பட்ட ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அரசாங்கத்திடம் நாங்கள் ஏற்கனவே மகஜர்கள் கையளித்திருக்கின்றோம். இந்த நிலங்களை விடுவித்து இந்த நிகழ்வுகளை நடாத்துவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு. இதுவரை அதற்கான சாதகமான எந்த ஒரு சமிக்கைகளும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே மீண்டும் நாங்கள் எங்களுடைய பணிக்குழு சார்பாகவும் எங்களுடைய மாவீரருடைய பெற்றோர்கள் சார்பாகவும் கேட்கின்றோம். எங்கள் இராணுவத்தால் அபகரிக்கப்பட்டிருக்கிற நிலங்களை விடுவித்து எங்களுக்கு இந்த நிகழ்வுகளை எங்களுடைய பெற்றோர்கள் தங்களுடைய கவலைகளை தீர்த்து அந்த நிகழ்வுகளை கொண்டாடுவதற்கு வழிவகுக்க வேண்டும் என்றும் இப்போ இருக்கிற அரசாங்கத்தின் மீது எங்கள் பணிக்குழு சார்பாக மீண்டும் மீண்டும் நாங்கள் வேண்டியிருக்கின்றோம்.